வணக்கங்க. என்ன வீடியோனா, அன்றைக்கி லைவு போட்டோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து அம்மா தக்காளி ரசம் வச்சு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. அதனால் என்னோடய மெத்தடில் நான் தக்காளி பழ ரசம் அப்படி வைப்பேன். அதை வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், பழுத்த தக்காளியை. அது வந்து தண்ணியில் கொஞ்சம் வேக வச்சுக்கிறேன். இன்றைக்கி சாம்பார் வச்சேன், அதனால் பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பருப்பு தண்ணி இல்லாமையும் வைக்கலாம், இருந்ததுனால நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு கட்டாயம் கொஞ்சம் நம்ம புளி தண்ணி வச்ச பருப்பு தண்ணியோட இந்த புளிக்கரைசலை ஊற்றிக்குவோம். இது அப்படியே இருக்கட்டும். தக்காளி நல்லா வேகட்டும். தோலை உரிச்சிடலாம். ரசத்துக்கு கொஞ்சம் சீரகம், ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் மிளகு இதான் எடுத்திருக்கேன். இது வந்து 4 பேர் சாப்பிட்லாம் இந்த ரசம். உங்களுக்கு 2 பேராக இருந்தீங்கன்னா இல்லை கம்மியாக வைங்க, இல்லைன்னா வலது போதும் கொஞ்சோண்டு. இதை வந்து ஃபஸ்ட்டு சீரகத்தை போட்டு அடிச்சிட்டு அடுத்தது பூண்டையும் மிளகையும் போட்டு தட்டணும். நீங்கள் இடிக்கிற கல் கூட இருந்தால் கூட அடிச்சுக்கலாம், இல்லாட்டினா மிக்சி சாரில் கொடுத்து மாற்றிக்கலாம். நான் மிக்சி சாரில் தான் அடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மிளகையும் இதையும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வச்சு அடிச்சுக்கிட்டு வருவோம். சீரகம் வந்து இப்படி உடவடிச்சு 1 2ஆக உடவட்டு போச்சு. இப்போ மிளகையும் பூண்டையும் சேர்த்து அப்படியே அடிச்சுக்கோங்க. இந்த அளவு நம்ம தட்டி எடுத்துக்கணும். இப்போ உடச்சி வச்ச சீரகத்தை எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் புளிக்கரைசலில் கொஞ்சோண்டு மல்லித்தழை கருவேப்பிலையை கரைச்சிக்குவோம். அப்புறம் அவிச்சோம் இல்லையா தக்காளி தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை நல்லா பிணைஞ்சிக்குவோம். இந்த மெத்தேடில் ஒரு வாட்டி ரசம் வச்சு பாருங்கள். அப்பப்பா ரசமாது அப்படி தான் இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா அப்படி பிணைஞ்சு விட்டுக்குங்க. தாளிக்காமல் இருக்கையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள் பார்க்க. இப்படி விட்டுக்குவோம். இப்போ தாளிப்போம். இதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ரசத்துக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இப்போ ரசம் வைக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டேங்க. கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சு. கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்கணும். அப்புறம் காஞ்ச மிளகாய் 4, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு நம்ம முணுக்கி அடித்து வச்சோம் இல்லையா, ஜீரகம், மிளகு, பூண்டு, அதை இதோட சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. கிண்டிக்கிட்டு கரைச்சி வச்ச புளிக்கரைசலை ஊற்றுங்க. அருமையான தக்காளி ரசம் ரெடி. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்குவோம். இப்போ இது முரைச்சி வந்தோடனே நம்ம இறக்கிடணும். செம்மையான ரசம் ரெடி. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி ரசம் வச்சு பாருங்கங்க. இந்த ரசம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசம் வச்சோடனே, கரைச்சி வச்சோடனே என்ன பண்ணுங்கள், அவட்டத்தை விட்டு நவராதீங்க. ஏன்னா கொதிச்சிச்சுன்னா கடுத்தாப்புல நல்லாவே இருக்காது இந்த ரசம். இப்போ என்ன பண்ண போகிறோம், லேசாக முரைச்சி வரையில் எடுத்து ஊற்றிட போகிறோம். அப்படியே பிசு பிசுன்னு முறைக்கும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, கொதிக்க விட வேணாம். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரசத்தையே நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கமெண்டில் சொல்லுங்கள். ரசம் முரைச்சிருச்சு, அவ்வளோதான். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொண்டு ஊற்றி கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம தக்காளி ரசம் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு முறை ரசம் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் இது மாதிரியே திரும்ப திரும்ப வைங்கன்னு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசம் வந்து யாருக்காக வேண்டி வச்சேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர், அதாவது திருநெல்வேலியிலேருந்து பிரியான்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா நம்மளுக்கு லைவில் வந்து அன்றைக்கி கேட்டாப்புல, அம்மா எனக்கு சமைக்கவே தெரியாதும்மா, ரசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், ஒரு ரசம் வச்சு காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த ரசத்தை நான் இப்போ வச்சேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பருப்பு இருந்தால் போடுங்க. நான் சாம்பார் வச்சதுனால பருப்பு சேர்த்துக்கிட்டேன். பருப்பு இல்லாட்டினா கூட இதே டேஸ்ட்டில் இந்த ரசம் இருக்கும். கட்டாயம் மறக்காமல் இந்த முறைப்படி நீங்களும் ஒரு வாட்டி ரசம் வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.